அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
ஈருலக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்று நிலவட்டுமாக.
ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 7 சரியாக, அதாவது ஹிஜ்ரத் பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியாக ஹிஜ்ரி 7 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு துல் ஹுலைஃபா என்ற இடத்துல எஹ்ராம் கட்டிக்கொண்டு ஒரு 3000 சஹாபாக்களோடு புறப்பட்டு வர்றாங்க. இந்த மக்காவிற்குள் வர்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்யறதுக்காக வர்றாங்க அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. யாரு? மக்காவினுடைய குறைஷினுடைய குஃபார்கள் என்ன நினைக்கிறாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையை திரட்டி கொண்டு போர் செய்வதற்காக வந்து கொண்டிருக்காங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்னது, இவங்க வந்து கொலை செய்வதற்காக தயாராக இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆனா என்ன எண்ணத்தோட வர்றாங்க? உம்ராவுடைய எண்ணத்தோட வர்றாங்க. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுப்பதற்காக ஒட்டகங்களையும் அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஹ்ராமையும் கட்டிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு ஒரு 3000 சஹாபாக்கள் துல்ஹுலைஃபாலிருந்து எஹ்ராம் கட்டிக்கொண்டு வருகை தர்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தடுத்து நிப்பாட்டப்படுறாங்க. நில்லுங்க, அங்கே நில்லுங்கன்னு ஒரு குறிப்பிட்ட தூரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு சொல்றாங்க, நீங்க போருக்காக வந்திருக்கீங்க, நீங்க என்ன பண்ணக்கூடாது, உம்ரா செய்ய முடியாது அப்படின்னு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, ஒரு அதாவது ஹிராக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு தூதுவரை, நம்மளுடைய இஸ்லாமிய துவத்துல இருக்கக்கூடிய ஒரு சஹாபியை என்ன பண்றாங்க, ஹிராக் இப்னு வஹல்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி என்ன பண்றாங்க, அனுப்பி விடுறாங்க. எங்க அனுப்புறாங்க? மக்காவுக்கு அனுப்புறாங்க. குறைஷினுடைய குஃபார்களுக்கு மத்தியில அனுப்பி, நாங்க எதுக்காக வந்திருக்கிறோம், உம்ராவுக்காகத்தான் வந்திருக்கிறோம், எதுக்காக வரல, நாங்க வந்து போர் செய்யறதுக்காக வரல அப்படிங்கிற விஷயத்த சொல்லி விடுறதுக்கு அனுப்பி விடுறாங்க. இந்த ஹிராக்குங்கிறவங்க வந்தாங்கல்ல, இவங்களை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க அவளுடைய அந்த ஒட்டகத்துல வந்தாங்கல்ல, அந்த ஒட்டகத்தை காலினுடைய பகுதியை வெட்டிடுறாங்க. காலினுடைய பகுதியை வெட்டிட்டு ஹிராக் அவங்களை என்ன பண்றாங்க, கொலை செய்வதற்கு முயற்சி செய்யறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஹிராக்குங்கிறவங்க தப்பிச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் வந்து அவங்கள்ட்ட வந்து, யார் சொல்லுதா இந்த மாதிரி என்ன பண்றாங்க, என்னுடைய ஒட்டகத்தையும் காலினுடைய பகுதியை வெட்டி ஒட்டகத்தை கொன்னுட்டாங்க, என்னையும் கொலை செய்வதற்காக முற்பட்டார்கள், ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், தப்பிச்சு வந்துட்டேன் யார் சொல்லலாம்னு சொல்லும் போது சஹாபாக்களை அழைச்சிட்டு என்ன சொன்னாங்க, நம்மள யாராவது ஒரு, அதாவது என்ன பண்றது, தந்திரமாகவும் அதே நேரத்துல கம்பீரத்தோடும் பேசக்கூடிய ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், அவங்கள்ட்ட அனுப்பி விடுவோம். அனுப்பி விட்டு நம்ம என்ன நோக்கத்துக்காக வருகை தர்றோங்கிற விஷயத்த சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக யாரை தேர்ந்தெடுத்தாங்கன்னா உமர் அலி அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க. யாரை தேர்ந்தெடுத்தாங்க? உமர் அலி அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க. உமர் அலி உடனே சொன்னாங்க, யார சொல்லா, இப்போதுதான் நான் இஸ்லாத்தை ஏற்றேன், நான் இஸ்லாத்தை ஏற்ற கோபம் அவங்களுக்கு இன்னும் இருந்துகிட்டே இருக்குது, இப்ப நான் மேற்கொண்டு போனேன்னா, ஏற்கனவே அவங்க கோபத்துல இருக்காங்க, நான் மேற்கொண்டு நான் போனேன்னா என்னை பார்த்தால் அதிகமாக கோபப்படுவார்கள், எனவே நான் போகலை யார சொல்ல, நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன்னு சொல்லி யார் அனுப்பலாம்? உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களை அனுப்பலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த குறைஷினுடைய குஃபார்களுக்கு என்னவா அதாவது சாதுவான குணத்தில் உள்ளவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு. இவங்க போனாங்கன்னா சமாதானத்துடைய பேச்சுவார்த்தையை பேசிட்டு வந்துருவாங்க. மிகவும் ரொம்ப தன்மையானவங்க. அதாவது ஒரு கன்னி பெண்கள் எப்படி வெக்கப்படுவாங்களோ அதை விட அதிகமாக யார் வெக்கப்படுவாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வெக்கப்படுவாங்க. அப்ப அவங்களை அனுப்பணும் அப்படின்னு சொன்னா இந்த கோமா இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில ஒரு இலகுதலான ஒரு சமாதானத்தினுடைய உடன்படிக்கைக்கு வரலாம்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களை அனுப்பி விடுறாங்க. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வந்து இந்த குறைஷினுடைய குஃபார்களுக்கு மத்தியில பேசுறாங்க. பேசும்போது அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, நீ வேணா உம்ரா செஞ்சுக்கப்பா. யார? உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து, நீ வேண்டுமானால் தவாப் செய்து கொள், உம்ரா செஞ்சுக்கோ, உம்ரா கலாஸ் பண்ணிக்க, உம்ராவை நிறைவேற்றிக்க. ஆனால் உன்னுடைய முகம்மதும் உன்னுடைய முகம்மதுடைய கூட்டத்தார்களும் என்ன பண்ணக்கூடாது, உள்ளக்க வரக்கூடாது, அவர்கள் தடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லமோ. அப்ப உஸ்மான் அவங்க சொன்னாங்க, என்னுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்யாமல், அவர்களுடைய கூட்டத்தார்கள் உம்ரா செய்யாமல் நான் செய்ய மாட்டேன், அவங்க வந்தாதான் நான் செய்வேன் அப்படின்னோட, இப்ப இதுக்கு மத்தியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி எப்படி போகுதுன்னா, உஸ்மான் அல்லாஹ் கொல்லப்பட்டுட்டாங்க. இங்க சமாதானத்தினுடைய பேச்சுவார்த்தையை பேசுறாங்க, பேச்சுவார்த்தை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா வதந்தி எப்படி போயிடுச்சுங்க, உஸ்மான் இல்லாம கொல்லப்பட்டாங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, ரொம்ப கோபத்தினுடைய உச்சகட்டத்துக்கே போய் சஹாபாக்களுக்கு மத்தியில சத்தியம் வாங்குறாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில எப்படின்னா, யார் உஸ்மானை கொன்றார்களோ, இது வரைக்கும் என்ன இல்ல, உம்ராவுடைய நியத்துல இருக்கும், உம்ராவுடைய நியத்துல இது வரைக்கும் இருக்கும், யார் உஸ்மானை கொன்றார்களோ அவர்களுக்காக போர் தொடுப்போம், கை கொடுங்க அப்படின்னாங்க. சஹாபாக்கள் எல்லாரும் கை வச்சுட்டாங்க. இது வரைக்கும் உம்ராவுடைய நேரத்துல தான் இருந்தோம். ஆனா எப்ப உஸ்மான கொன்னுட்டாங்கன்னு செய்தி வந்துருச்சோ என்னங்க, ஆனா அது வதந்தியான செய்தி. ஆனால் பெருமானாருக்கு வந்தது என்னங்க, செய்தி வந்தோட உஸ்மான் அவங்களை யார் கொன்னாங்களோ நம்ம போர் தொடுப்போம் அப்படின்னு சொன்னதோ சஹாபாக்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய கையில என்ன பண்ணிட்டாங்க, கையை வச்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, யார் யாரெல்லாம் பெருமானாருடைய கையின் மீது கையை வச்சாங்களோ, ஃபீ எதில்லா, அல்லாஹ்வுடைய கையில வச்சவங்க பைஅத்த ரில்வான், அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட பையத்துன்னு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி ஒரு பையத்தை ரில்வானை வாங்கி முடிச்சோடனே அதுக்கப்புறம் செய்தி வருது உஸ்மான் அவங்க கொல்லப்படல அப்படின்னு. அப்ப என்னதான் பண்ணலாம், இப்ப இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு மத்தியில ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துவோம். உங்க தரப்புல இருந்து ஒரு 10 பேர், எங்க தரப்புல இருந்து ஒரு 10 பேர், 10 நபர்கள் 10 நபர்களை வச்சு உட்கார வச்சு பேசுவோம், பேசி இதை சரி பண்ணிடுவோம்னு சொல்லி குறைஷி குஃபார்களுக்கு மத்தியில ஒரு 10 நபர்கள் சஹல் அவங்களுடைய தலைமையில, அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலைமையில ஒரு 10 நபர்கள், 2 பேரும் உட்கார்ந்து என்ன பண்றாங்க, ஹுதைபியாங்கிற உடன்படிக்கை அப்பதான் நடக்குது. இந்த அதாவது பிரச்சனைகளுக்கு மத்தியில இங்க ஒரு 10 பேர், இங்க ஒரு 10 பேர் வச்சு ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நடக்குது. அப்ப உடன்படிக்கையில யார் எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா அலி ரலியல்லாஹு அவங்க தான் எழுதுறாங்க. அந்த உடன்படிக்கை எழுதக்கூடிய பொறுப்பு யாருக்குங்க, அலி ரலியல்லாஹு அவங்க எழுதுறாங்க. அப்ப பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு போட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில முதல்ல எழுதுவோம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அதுல எழுதுவோம், தாள்ல எழுதுவோம்னு சொல்லி, வரக்கால எழுதுவோம்னு சொல்லி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் போட்டாங்க. அது என்ன பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்? ஏன்னா குர்ஆனுடைய வசனம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்ங்கிறது குர்ஆனுடைய வசனம். அவங்க சொன்னாங்க, இது வரைக்கும் எங்களுக்கு பிஸ்மிஹி தாலா மட்டும்தான் தெரியும். யாரு?
அந்த சகை அவங்களுடைய தலைமையில அந்த 10 பேர் குறைஷியுடைய குஃபார்கள் சொன்னாங்க, எங்களுக்கு பிஸ்மிஹி தாலா மட்டும்தான் தெரியும், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் தெரியாது, அதனால பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் போடக்கூடாது அப்படின்னாங்க. சரி, அதையே எழுதுங்க, பிஸ்மிஹி தாலானே எழுதுங்கன்னு பிஸ்மிஹி தாலான்னு சொல்லி எழுதுறாங்க. அப்புறம் முதல் விஷயமா எழுதுறாங்க, எங்கள்ல இருந்து யாராவது உங்கள்கிட்ட இஸ்லாம் ஆகி வந்துட்டாங்கன்னா அவங்களை எங்கள்கிட்ட திருப்பி அடிச்சிடணும். எப்படிங்க? எங்கள்ல இருந்து யாராவது ஒருத்தவங்க இஸ்லாம் ஆகி உங்க பக்கத்து வந்துட்டாங்கன்னா நீங்க எங்கள்கிட்ட திரும்பி அனுப்பிச்சிடணும். ஆனா உங்கள்ல இருந்து யாராவது முர்த்ததாகி எங்க பக்கத்து வந்துட்டாங்கன்னா நாங்க வச்சுக்குவோம். எப்படி பாதகமான விஷயங்களை பேசுறாங்க. அதாவது இஸ்லாம் ஆகி ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா எங்கள்ல இருந்து யாராவது ஒருத்தவங்கள்ட்ட இஸ்லாம்